பா, என்ன வெயிலு என்ன வெயிலு, அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஏர் கூலர் போட்டுக்கிட்டு படுத்தா சும்மா குளு குளுன்னு இருக்கும். அப்பா குளு குளுன்னு இருக்கு, என்ன சுகம் என்ன சுகம். ஆஹா.
டாலிஸ், டேய் டாலிஸே, கடைக்கு போனோம், சீக்கிரம் எழுந்து வா.
என்னம்மா வாங்கிட்டு வரணும்?
ஆ, சர்ப்பு சோப்பு ஷாம்பு வாங்கிட்டு வரணும்.
அவ்வளவுதானாம்மா? அதோ உடனே வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்தா காசு வாங்கிட்டு போ.
காசா? காசுனா வேணாம்மா, நீங்க சொன்ன எல்லா பொருளையும் நான் வாங்கிட்டு வரேன், நீங்க உள்ள போங்க.
காசு வேண்டாவா? அப்ப சரி, நான் சொன்ன சாமான்லாம் சீக்கிரம் வந்துடணும்.
ம், நம்ம உடனே நம்ம ஃப்ரெண்டு மங்கி பாய்க்கு போன் அடிக்கணும். அவன் எல்லா சாமாவையும் வாங்கிட்டு வந்துருவான்.
அட டாலிஷ் ஃபோன் பண்ற? ஆ சொல்லு டாலிஷ், என்னாச்சு?
மங்கி பாய், அம்மா கடையில இருந்து கொஞ்சம் சாமான் வாங்கிட்டு வர சொல்லிருக்காங்க, நீ கொஞ்சம் சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடுறியா?
உடனே வாங்கிட்டு வரேன் டாலிஷ், என்னென்ன வேணும் சொல்லு.
ம், சோப்பு, சர்ப்பு, ஷாம்பு.
அவ்வளவுதானே, இரு நான் உடனே வாங்கிட்டு வரேன்.
மங்கி பாய், மறுபடியும் எல்லா சாமானையும் சொல்லட்டா, இல்லைன்னா நீ கரெக்டா வாங்கிட்டு வந்துருவியா?
வேணாம் வேணாம், எனக்கு எல்லாம் தெரியும், நான் உடனே வாங்கிட்டு வரேன்.
மங்கி பாய் எல்லா சாமானையும் வாங்கிட்டு வந்துருவான். அப்பா என்ன அனலு, கொஞ்ச நேரம் தூங்கினாதான் நல்லா இருக்கும். ஆஹா என்ன சுகம்.
ஐயோ டாலிஷ் என்ன வாங்கிட்டு வர சொன்னேன்னு மறந்துடுச்சு.
என்ன தம்பி வாங்க வந்தது மறந்துட்டியா?
<laughs> ஆமா இருங்க, நான் என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்றேன். அட என்ன இந்த டாலிஷ் போனே எடுக்க மாட்டேங்கிறான். ச்சே, இப்ப நான் என்ன வாங்கணும்னு எனக்கு தெரியலையே. ஆ ஒண்ணு செய்வோம், இந்த கடையே தூக்கிட்டு போய் அவன் வீட்டு வாசல்ல வச்சிருவோம். அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன வேணுமோ அவன் எடுத்துப்பான். கதவு தர டாலிஷ், கதவு தர. டேய் டாலிஷ், கதவு தரடா, கதவு தர.
நான் வரேன் மங்கி பாய். அட மங்கி பாய், நான் உன்னை மூணே மூணு சாமான் தானே வாங்கிட்டு வர சொன்னேன், நீ என்ன மொத்த கடையா எடுத்துட்டு வந்துட்ட?
அட நீ என்ன வாங்கிட்டு வர சொன்ன சாமான நான் மறந்துட்டேன், அதனாலதான் நான் மொத்த கடையை தூக்கிட்டு வந்துட்டேன். என்ன சாமான் வேணுமோ போய் எடுத்துக்கோ.
சரி இரு, நான் எங்க அம்மாவை கூப்பிட்டு வரேன், அவங்களுக்கு என்ன சாமான் வேணுமோ அவங்களே எடுத்துப்பாங்க. அம்மா அம்மா இங்க கொஞ்சம் வாங்க.
ஏ என்னாச்சு, நான் சொன்ன சாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா?
அம்மா இங்க பாருங்க, கடையே வாசல்ல தான் இருக்கு, உங்களுக்கு என்ன சாமான் வேணுமோ நீங்க எடுத்துக்கோங்க.
கடையா? எங்க இருக்கு கடை?
அட அம்மா, இங்க வாசல்லே தாம்மா இருக்கு, போய் வெளியே பாருங்க.
வாசல்லே கடையை கொண்டாந்து வச்சிருக்கிற, ஒழுங்கு மரியாதை இந்த கடையை எடுத்துட்டு போய் அங்க வை.
ஐயோ மங்கி பாய் ஓடிட்டானே, இப்ப நான் தான் இந்த கடையை தூக்கிட்டு போய் இருக்கிறதுலே வைக்கணுமா?